அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். omnamashivaya. இந்த காணொளியில் பிள்ளையார் சுழி எனக்கூடிய அந்த வடிவம் நமக்கு எதை குறிப்பிடுகிறது என்பதை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நாம் கடவுளை வணங்கும் பொழுது vinayagar ஐ முழுமுதற் கடவுளாக கொண்டு எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் இந்த பிள்ளையார் சுழி எனும் ஊ வடிவமான ஒரு வடிவத்தை எழுதி பின் அதை மற்ற விவரங்களை எழுதத் தொடங்குவோம். ஒரு மங்களகரமானதாக இருக்கும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் உண்மை என்ன என்று கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சோன்னா அதில் ஒரு சூட்சமம் அடங்கி இருக்குது. யோக சாதனங்கள் செய்பவர்களுக்கு ஏழு சக்கரங்கள் என்னென்ன அப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா அல்லது துரியம், சகசிராரம் அல்லது துரியாதீதம். இந்த ஏழு நிலை தான் நம்ம சொல்கிறோம். இதில் முதல் மூன்று நிலை வந்து நம்மளுடைய நெஞ்சுக்குழி இருக்கக்கூடிய அநாகதத்துக்கு கீழே இருக்குது. அநாகதம் நமது உடலின் நடுப்பகுதியாகவும், அதற்கு மேல் விசுத்தி, முகத்தில் இரண்டு சக்கரங்கள், தலைபாகத்தில் இரண்டு சக்கரங்களாக ஆக்ஞாவும் சகசிராரமும் உள்ளது. இப்போ நாம் இதற்கு முன்னால் kundalini yoga எனும் யோக சாதனங்கள் பற்றி மிக விரிவாக பார்த்திருக்கிறோம். அதில் யோக மந்திரங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு சக்கரத்திற்கும் உண்டான பீஜ மந்திரங்கள் மற்றும் அந்த சக்கரங்களின் செயல்பாடுகளை அதிகரிக்கக்கூடிய இசை வடிவிலான அதிர்வலைகள் மற்றும் ஆழ்மன தியானம் என பலவித விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இதில் எல்லாம் நம்ம அனுபவபூர்வமாக நாம் அனைவரும் அந்த தியானத்தை செய்யும் பொழுது நம்மளுடைய கவனம் நேரடியாக மூலாதாரம் என்ற நம்ம பிறப்புறுப்புக்கும் மலத்வாரத்துக்கும் இடையில் உள்ள மூலாதாரத்திலிருந்து நம்மளுடைய சக்தியை மேல் நோக்கி கொண்டு வருவதற்காக இந்த தியான பயிற்சிகள் நாம் செய்கிறோம். இது முதுகுத்தண்டு வழியாக நேரடியாக நேராக மேலே வந்தால் விசுத்தி வரைக்கும் நமக்கு அந்த முதுகெலும்பு வந்துடுது. அங்கே இருந்து நாம் ஆக்ஞா, அதாவது துரிய நிலை செல்வதற்கு மூளைக்கு நடுவில் இருக்கக்கூடிய பீனியல் கிளான், அதுதான் நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய நாளமில்லா சுரப்பியை அடைவதற்கு தொடர்ந்து முயற்சித்து கொண்டிருப்போம். ஒரு சிலருக்கு புருவ மத்தியில் ஒரு ஒரு சில உணர்வுகள் வருவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இதுவரை நாம் அனைவரும் தெரிந்த விஷயங்கள்தான். அப்போ இதற்கு அப்புறம் சகசராரம் எனும் இடத்திற்கு செல்லக்கூடிய வழி, அந்த சக்தியை எதன் வழியாக எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு நாம் om எனும் வடிவத்தின் உண்மை நிலை அப்படின்ற ஒரு காணொளி நாம் பதிவிட்டிருந்தோம். அதில் மிக தெளிவாக கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த om என்ற ஓவில் சுழியாக இருக்கக்கூடியது நம்மளுடைய சகசராரம் என கொண்டு அதிலிருந்து உள்பக்கமாக வளையும் வளைவு துரிய நிலை என்ற நிலையும், அதற்கு கீழ் வந்து கடைசியாக சுழியாக இருக்கும் நிலை மூலாதாரம் என்றும் நாம் குறிப்பிட்டிருந்தோம். இந்த பிள்ளையார் சுழி என்பதில் உள்ள சூட்சமம் என்னவென்றால், கீழ் இருக்கும் ஒரு கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ஊ வடிவில் நேர் நேராக இருக்கக்கூடிய கோடு, இதை இதை கொஞ்சம் அதனுடைய நிலையை மாற்றி செங்குத்தாக வைத்தோமேயானால் ஒரு நேர்கோடு வரும். நேர்கோட்டிலிருந்து ஒரு அரைவட்ட பாதை, அந்த அரைவட்ட பாதையின் முடிவில் ஒரு சுழி, இதுதான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது மூலாதாரத்திலிருந்து துரியம் வரை நம்மளுடைய சக்தியை நேராக மேலெழும்பச் செய்வதற்கு நாம் செய்யும் யோக சாதனங்கள் நமக்கு விளக்குகிறது. அப்போ அங்கே இருந்து துரியாதீதம் அல்லது சகசராரம் அடையக்கூடிய வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரியம் எனும் புருவ மத்தி, அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடியதற்கு நேராக மூளையின் நடுவில் இருக்கக்கூடியது துரிய நிலை, அதாவது பீனியல் கிளாண்ட் சொல்லக்கூடிய பகுதி, நாளமில்லா சுரப்பி. அங்கே இருந்து நம்மளுடைய பின்மூளை வழியாக, அதாவது மூளையின் பாகத்தை பார்த்தோன்னா நடுவில் ஒரு கோடு வரும். இடது மூளை வலது மூளை என இரண்டு மூளை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அந்த இரண்டு மூளைகளுக்கும் நடுவில் உள்ள கோடு வழியாக மேல் எழும்பி பின்னங் பின்மூளை வழியாக ஒரு அரைவட்ட சுழற்சி வந்து நெற்றி பொட்டில் முடியக்கூடியதாக இருக்கும். இதுதான் உண்மையில் நம்மளுடைய பிள்ளையார் சுழி என்பதன் மூலம் நாம் அறியக்கூடிய உண்மையாகும். இதையே இடைக்காலத்தில் அது vinayagarுக்கு உரியதாகவும் அதற்கு வெவ்வேறு விளக்கங்களும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் யோக சாதனத்தின்படி ஒரு மனிதன் மூலாதாரம், அதாவது விநாயகருக்கு விநாயகரை அதிபரா அதிபராக கொண்ட vinayagar ஆதிக்கம் செலுத்தும் மூலாதாரத்திலிருந்து சிவசக்தி, சிவமும் சக்தியும் இணைந்து ஆதிக்கம் செலுத்தும் சகசராரத்தை நாம் அடையும் வழியை குறிப்பிடும் இன்னொரு வழிமுறைதான் இந்த vinayagar சுழி, அதாவது pillayarsuli அப்படின்னு சொல்கிறது. அப்போ om எனும் வடிவமும் இதையே தானே சொல்லுது, அப்புறம் எதுக்கு இந்த pillayarsuli அப்படின்னா, நீங்கள் பல இடங்களில் கேட்டிருக்கலாம், om என்பது ஓங்காரம், ஓங்காரம் என்பது விநாயகரின் நிலைக்கு ஒப்பானது, விநாயகரின் முகத்திற்கு ஒப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த om எனும் வடிவிற்கு இடையில் வேல் வடிவம் கொடுக்கப்பட்டிருந்தால் அது முருகனுக்கு ஏற்றதாக அறியப்படுகிறது. அப்படி என்றால் விநாயகருக்கு என்று விநாயகரை வணங்குவதன் மூலம் இந்த சகசிராரத்தை அடைய முடியுமா என்பதற்கான நேரடியான ஒரு குறியீடுதான் இந்த pillayarsuli. அதை நாம் கவனமாக இந்த kundaliniyoga செய்பவர்களுக்கு மிக எளிதாக புரியும். நாம் kundaliniyogaத்தை ஒவ்வொரு சக்கரங்களாக மேலெழும்பச் செய்வதற்கான பயிற்சியை நாம் மேற்கொள்ளும் பொழுது நாம் மிக எளிதாக நம்மளுடைய கவனத்தை துரிய நிலை வரை கொண்டு வந்து விட முடியும். ஆனால் அந்த துரிய நிலையிலிருந்து துரியாதீத நிலைக்கு செல்வதற்கு ஒரு சரியான ஒரு வழி இல்லை. அதற்கு வழிகாட்டத்தான் இந்த pillayarsuli வடிவம் நமது முன்னோர்களால் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மூலாதாரத்திலிருந்து அந்த நேர்கோடு துரியம் வரை சென்று அங்கிருந்து பின்மூளை வழியாக மூளை இரண்டு வடமூ வலது மூளை இடது மூளை என இரண்டுக்கும் நடுவில் இருக்கும் அந்த கோடு வழியாக பின்பு பின்மூளை வழியாக மேல் ஏறி நெற்றிக்கு நடுவில் வருமாறு அதன் வடிவம் அமைக்கப்பட்டிருக்கும், அல்லது நமது உச்சியில் இருக்குமாறு அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி நாம் அதை உணர்ந்து அதன் வழியில் நம்மள நம்மளுடைய கவனத்தை செலுத்தினோமேயானால் நம்மால் சகசராரத்தையும் உணர முடியும். நாம் எப்படி பிற ஆறு சக்கரங்களின் செயலை நம்மால் உணர முடிகிறதோ அதேபோல் ஏழாவது சக்கரமான சகசராரத்தையும் நம்மால் உணர முடியும். இந்த வடிவில் நாம் தியானத்தை உருயேற்றும் பொழுது இரண்டு புருவங்கள் சந்திக்கும் இடத்தில் தோராயமாக ஒரு அரை இன்ச்சு கீழே மூக்கு ஆரம்பிக்கும் இடம், அதாவது புருவ மத்திக்கு கீழ் இரண்டு கண்களின் நடுவில் மூக்கிற்கும் அந்த முக்கோண வடிவமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஒரு துடிப்பு ஏற்படும். அது துரிய நிலையாகவும், நாம் தொடர்ந்து இந்த வடிவத்தில் துரியாத நிலைக்கு நம்மளது சக்தியை உந்தும் பொழுது கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய துடிப்பு அல்லது உணர்வு என்பது நடுநெற்றிக்கு கொஞ்சம் மேலாக ஒரு துடிப்பு ஏற்படுவதை நம்மால் உணர முடியும். அதுதான் துரியாதீத நிலை என்று நமது முன்னோர்களால் வரையறுக்கப்பட்டுள்ளது. எனவே vinayagar முழுமுதற் கடவுளாக கொண்டு பிள்ளையார் சுழியின் உண்மையான வடிவத்தின் பொருள் நாம் சகசராரத்தை அடையும் பாதையை நமக்கு வழிகாட்டுகிறது என்பதாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.